அக்னீஸ்வரன் சொன்னது வந்து இபிஎஸ் அவர்கள் ரொம்ப கவனமா விஜய் அவர்களை பார்க்கிறாரா? ஏன்னா நான் முன்பு சுட்டி காட்டின மாதிரி விஜயகாந்த அதிமுக எதிர்கொண்டது, கமலை எதிர்கொண்டது, ரஜினி வராருன்ன போது எதிர்கொண்டது. அதில் ஓபிஎஸ் மட்டும்தான் கொஞ்சம் சாதகமாக பேசினார் அந்த டைம்ல, மற்ற எல்லாருமே. ஆனால் விஜய் எப்படி அதிமுக பார்க்கிறதுன்றது ஒன்று. ஆனால் தொடர்ந்து செய்திகள் கிட்டத்தட்ட கூட்டணி ஆட்சிக்கு உறுதியாயிட்டாங்க, துணை முதல்வர்ன்ற அளவுக்கு செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. என்ன போயிட்டு இருக்கு?
Ayyanathan அண்ணன் கருத்தை தான் நான் என்டா என்டார்ஸ் பண்ணுறேன். ஐந்து முனை போட்டி தான் இருக்கும். அதில் இப்போ நம்ம விஜய் டாப்பிங்னால விஜயை பேசுவோம். விஜயை அவர் ரசிகர்கள் வந்து பிரைமரியாக தான் பார்க்குறாங்க, லீடராக தான் பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு கட்சி வந்து இதில் தம்பி அக்னிஸ்வரன் கருத்தும் முழுக்க கரெக்டு தான். டாக்டர் ஐயா மூணு முறை வாக்கை நிரூபித்து தொண்ணூத்தெட்டில் எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு பாமக துணைத் தலைவராக கூட இருந்தேன். நாம அதில் பெரும் பங்காற்றினேன். அந்த கூட்டணி வந்து ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. அண்ணன் வைகோ ஆறு சதவீத வாக்கை நிரூபித்து அதிமுகவோட தெற்கிலும் மேற்கிலும் வெற்றியை கொடுத்தாப்புல. கேப்டன் விஜயகாந்த் எட்டு சதவீத வாக்கை முதல்ல நிரூபித்து அதுக்கப்புறம் பத்து சதவீத வாக்கை நிரூபித்து ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவராட்டே ஆனாங்க. இவங்கெல்லாம் பலத்தை நிரூபித்து ஒரு கூட்டணிக்கு சென்று அந்த கூட்டணிக்கு தங்கள் வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அதுவும் அந்த கூட்டணியும் அவங்கள அதை ஏற்றுக்கிட்டாங்க.
அதுல ஒரு முக்கியமான வேறுபாடு, அப்போது களம் என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது. ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனா இப்ப இருக்கிற சூழல் திமுக கூட்டணி தொடர் வெற்றியை பெற்றுட்டு இருக்கு. அப்ப எதிர்முகாம்ல ஒரு மெகா கூட்டணிக்கான தேவை இருக்கு. அப்படின்ற போது அரசியல் சமன்பாடு சூத்திரம் மாத்திக்க வேண்டியதானே சூழலுக்கு ஏற்ப?
இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு அண்ணன் சிவாஜி வந்து மும்முனை போட்டிங்கிற ஒரு சூழ்நிலையில் அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிருப்பாருன்னா அவர் பத்து சதவீதத்துக்கு மேலே வாக்கு எடுத்திருப்பார். ஓகே, அதை வந்து அப்படி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவருக்கு ஐந்து எம்பிக்களும் இருபது எம்எல்ஏக்களும் கொடுத்து அவரை காங்கிரஸுக்குள்ளே உள்ள வச்சுக்கிட்டாங்க. பவர் பொலிட்டிக்ஸில் Prime Minister of India Rajiv காந்திகிட்டேயே power politics பண்ணி அண்ணன் சிவாஜி அவர்கள் வெற்றி பெற்றாங்க. ஆனால் எண்பத்தொன்பதாம் ஆண்டு பலம் நிரூபிக்காத சிவாஜி அவர்களுக்கு ஐம்பது சீட்டு ஜானகி அம்மையார் கொடுத்ததில் எந்த ஓட்டும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல சிவாஜியால். அது சுத்த பிளாப்பாக போயிடுச்சு. சிவாஜி, தொண்டைமான், ராதாகிருஷ்ணன் நாகர்கோவில் மூணு பேர் தவிர நாற்பத்தி ஏழு பேர் ஐயாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டுன்னு ரொம்ப மோசமாக தோத்தாங்க. இந்த இதெல்லாம் தெரியும். குறிப்பாக இந்த விஷயம் இதெல்லாம் ayyanathan தெரிஞ்சதுனால தான் அவர் தெளிவான அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாரு.
இல்ல இது இதுல ஒரு குடுக்க இல்ல இப்ப பிரகாஷ் சொன்ன பிரகாஷ் அவர்கள் சொன்ன முக்கியமான இடம், ஆதவ் அர்ஜுனாவினுடைய பேட்டியில் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டணி பலத்தில் தான் திமுக வெற்றி பெறுகிறது, இந்த கூட்டணி கணக்கை லேசா மாத்தணும், புதிய வரவுகள்லாம் வந்ததுன்னா இந்த ஆட்சியை வீழ்த்திட முடியும், கவனமாக இருங்கன்னு.
புதிய வரவு பல நிரூபிக்காத புதிய வரவுன்னா சிவாஜி தான். அது வேலைக்காகாது. உங்கள் கையில் வராத ஓட்டை நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. பவன் கல்யாண் விஜயை ஒப்பிடுறாங்க, தவறு. பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆந்திரா பிரிவினைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணார். பத்தொன்பதுல ஏழு சதவீத வாக்கை நிரூபிச்சார். இருபத்தி நாலில் நாயுடு நாற்பது சதவீத வாக்கு பலங்க இருந்த நாயுடு கூட கூட்டணி வச்சு டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கிறாரு. விஜய் இன்னைக்கு பலம் நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட் not proved.
இல்ல அது அது இபிஎஸ் அவர்களோட பார்வை தானே. அவர் எப்படி மதிப்பிட போறார், எப்படி சீட்டு கொடுக்க போறாருன்னு.
ஆ அந்த இடம் தான் பிரிட்ஜ் பண்ண முடியாது. அந்த இடம் தான் பிரிட்ஜ் பண்ண முடியாது. இப்போ பிரைமரி போல்ஸுங்கிறது தான் விஜய்க்கு செய்தி தொடர்பாளர் அண்ணன்
ayyanathan அவங்க.
ayyanathan வந்து என்சிஸ்ட் பண்றாரு. அதுல தான் அவர் ஸ்டிக் ஆன் பண்ணி இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது பலம் நிரூபி இப்போ விஜய் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணாம ஏமாந்துட்டாருன்னு வைங்க, ப்ரிப்பேர் பண்ணாம தனிச்சு போட்டிடுறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணாம ஏமாந்துட்டாருன்னு வை வைங்க, கடைசியில் take it or leave it offer தான் கொடுப்பாங்க. பல நிரூபிக்காத ஏசி சண்முகத்துக்கு கலைஞர் கொடுத்த மாதிரி, கண்ணப்பனு கொடுத்த மாதிரி, திருநாவுக்கரசு அண்ணனுக்கும் ராஜேந்தருக்கும் சேர்த்து கொடுத்த மாதிரி பல நிரூபிக்காதவர்களுக்கு வந்து கடைசியாக இந்த இதைத்தான் அவங்க ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ விஜய் தரப்பு நான் அவங்க போறாங்கன்னே சொல்ல வரல, இவரை மதிக்கிறேன் நான்.
ம்
ஒருவேளையில இந்த பத்திரிகையில் சொன்ன மாதிரி போறதா இருந்தாலும் இவங்களுடைய டிமாண்டும் கடைசி நேரத்தில் எடப்பாடி தர்றதுன்னு சொல்றதையும் இணைக்க முடியாது. அந்த இடத்துல மீண்டும் முறிஞ்சுதான் ஆகணும்.
ம் இல்லை, பழைய எம்ஜிஆர் ஃபார்முலான்லாம் சொல்கிறாங்களே, காங்கிரஸோடு எம்ஜிஆர் ஃபார்முலா.
இன்னொன்று, எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஃபார்முலான்னா காங்கிரஸ் பதினேழரை சதவீத வாக்குகளை இந்திரா காந்தி வராமலே ஐயா மூப்பனார் நிரூபிச்சு காட்டினாரு. எம்ஜிஆர் முப்பது சதவீத வாக்கு நிரூபிச்சு காட்டினாரு. தோத்த பிறகு காங்கிரஸ் திமுக கூட போனா நம்ம தோத்து போவோங்கிற அச்சத்துல பிப்டி பிப்டி தான். அதை வந்து
சரி, இடங்களை விட்டுருங்க. இப்போ இப்போ எல்லா ஸ்டேட்லையும் இந்த ஃபார்முலா தான். துணை முதல்வர் பதவி வாங்க, இப்போ இடத்தெல்லாம் விட்டுறலாம்.
அதான்
துணை முதல்வர் பதவி இருக்கு, அதிகாரத்தில் பங்கு தரேன், அது நல்ல டீலிங்கா வராதா?
அது நீங்க ரெண்டாயிரத்தி பவன் கல்யாண் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் நிரூபிச்சிட்டாருன்னா முப்பத்தி ஒண்ணுல அது சாத்தியம்.
ஏன் இப்பயே கொடுக்கறதுல என்ன, நாங்க தரோம் துணை முதல்வர் தருவோம்னு சொல்ல மாட்டாங்களா ஒரு கட்சி?
உங்க கையில இல்லாத ஓட்டை நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியாது. சிவாஜி ஜானகி மாதிரி தான் அது போகும்.
இல்ல, இபிஎஸ் அவர்கள் அதை நம்புனா விஜயால் டிரான்ஸ்பர் பண்ண முடியும்.
அது இபிஎஸ் அப்படி நம்புவார் நான் நினைக்கல. ஏன்னா தம்பி சொன்ன மாதிரி இபிஎஸ் டஃப்பான பார்க்கனர் தான். காங்கிரஸ் பிஜேபிக்கு எடுபடின்னு சொன்னாங்க. இல்லை, தமிழிசையே தூத்துக்குடிக்கு அனுப்பிட்டு தன்னோட லாயலிஸ்டுக்கு தான் தென்சென்னை கொடுத்தாரு. அஞ்சு சீட்டு தான் கொடுத்தாரு. ஜெயலலிதா ஏழு சீட்டு கொடுத்தாங்க.
ஸோ இப்போ இது இதுக்குள்ள நிறைய முடிச்சுகள் இருக்குன்றீங்க.
டாக்டர் ஐயாவுக்கு வந்து ஒரு கையில பத்து புள்ளி அஞ்சு, இன்னொரு கையில இருபத்தி மூணுல கண்டெயின் பண்ணாரு. அடுத்து பிஜேபிக்கு வந்து இருபது சீட்டில் எல்முருகன் நாற்பது கேட்கும்போது மேல இருந்து இன்னொரு ரீசன் இருபது வாங்கிட்டு போங்கன்னு சொல்லும்போது இருபது சீட்டு தான் கொடுத்தாரு.
ஸோ டஃப் bargainer இபிஎஸ் அவங்க அப்படிலாம் கொடுத்துட மாட்டாங்கன்றீங்க.
Very tough bargainer, ஜெயலலிதாவோட டஃப் பார்கெய்னர்.
ம்
நீங்க அவரை வந்து ஈஸியா நினைக்காண்டாம்.
சரி
இதுல இவர் அலர்ட்டா இருக்கிறாருன்னு சொல்லும்போது அந்த செய்தியே கேசிய செய்தி தான். இந்த செய்திகள் வந்து ராகுல் காந்தி மாநாட்டுக்கு வராரு, குஷ்பு வராரு, செஞ்சி ராமச்சந்திரன் வராரு, அவர் வராரு, இவர் வராரு மாதிரிப்பட்ட ஒரு கேசிய செய்தியாக தான் நான் பார்க்கிறேன்.
பிரகாஷ், ஓகே. ஏ இல்லை, இந்த மாதிரி செய்திகள் ஏன் தொடர்ந்து வருது? யார் நலனுக்காக இந்த செய்திகள் வருது?
ஒரு திரைக்கலைஞருங்கிறனால இந்த மாதிரி செய்திகள் வர்றது சரிதான்.
அது அதுதான் அதனோட.
அப்ப தேவனா இது ayyanathan கிளியர் பண்ண மாதிரி விஜய் கிளியர் பண்ணிட்டாருன்னா இது வராது.
பிரகாஷ்,
இது வர்றது விஜய்க்கும் இழுக்கு சப்பார்டினேட் போல்சாட்டு சந்தர்ப்பவாதத்துக்காக சீமான் சொல்ற மாதிரி நோட்டுக்கும் சீட்டுக்கும் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கிற தோற்றம் வருது.
ஓகே
அது அது வராம இவர் தடுக்கிறார்.
பிரகாஷ், இப்போ